அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் பேசவிருக்கும் தலைப்பு இன்றைய வாழ்க்கை பயணம் நிம்மதியை தேடி. இதுவே சரி என்று தீர்ப்பு கூற இருக்கும் நடுவர் ஐயா, தமிழ் கடல், தென்காசி தென்றல்.
ஏன் வீட்டுல நான் இப்ப சாப்பாடு விளக்கு கொடுக்கன்னு நினைக்கிறீங்களா என்ன நினைக்கிறீங்க? எங்க அம்மாக்கெல்லாம் வீட்டு அம்மாக்கெல்லாம் காசு தான் முதல்ல.
இந்த இப்போ எங்க எங்களோட எங்க டீம் பேசி முடிச்ச பிறகு அவங்க மைண்ட் மாறும் பாருங்க,
எங்க நாமெல்லாம் எல்லாத்துக்கும் நாம எல்லாத்துக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள வச்சு அடிப்பாங்க, இப்ப தெருல வச்சு அடிப்பாங்க தெரியுமா?
நிம்மதிதான் முக்கியம் மாறும் பாருங்க. அதுக்கு நிர்வாகம் பொறுப்பாகாது, நீங்க தான் பொறுப்பு. ஐயா, உங்களுக்கும் தாழ்வான வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். எதிரணியை பார்த்து கேட்கிறேன், நீங்க எல்லாம் பட்டிமன்றத்துக்கு எதுக்காக வந்தீங்க? பேசி முடிச்ச பிறகு நடுவர் ஐயா அவர்கள் தலைக்கு ஆயிரம் கிராம்ஸ் தருவார்னா வந்தீங்க? இல்ல, அப்படி சொல்லுங்க ஐயா.
எனக்கு கிடையாது. அப்புறம் நான் எங்க அங்க கொடுக்க? பிச்சை எடுப்பான பெருமாள் அதை புடுங்குவான அனுமாரு, இந்த மூணு அனுமாருக்கு நான் எங்க இருந்து கொடுக்க?
ஆக நீங்க பேசும்போது கிடைக்கிற கைத்தட்டல்களும், அப்படியே நீங்க எங்களை ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்கிற கைத்தட்டல்களும், பேசி முடிச்ச பிறகு கிடைக்க போற பாராட்டுகளும் உங்களுக்கு நிம்மதியை தரப்போகுது. ஆக
இப்ப கரெக்ட். இப்ப சீக்கிரம் பேச முடிச்சாதான் இவங்களுக்கு நிம்மதி.
ஆக உங்களுடைய இந்த பயணமே நிம்மதியை தேடிதான். ஆனா நீங்க எல்லாம் பேச வந்திருப்பதோ நிதியை தேடி. இதுவே முரணாத்தான் இருக்கு. சரி, முன்னேறி போவோம்.
சும்மா வாய் ஜவடாலு
ஐயா, வாழ்க்கையே ஒரு தேடல். அதிலும் இந்த நிம்மதிக்கான தேடல் சுகமானது, நிதிக்கான தேடலோ சுமையானது. அதை சுமக்கின்ற மக்களுக்கு தான் தெரியும். அதை ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அடுத்ததா சகோதரி மகா அவர்கள் வந்து பேசுவாங்க பாருங்க. காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு, பணம், துட்டு, மணி மணி.
பணம் துட்டு மணி மணி.
பாப்போம்.
நீங்க அவங்க சொல்லணும்னு நினைச்ச பாட்டை சொல்லிட்டீங்க, நம்ம சொல்ல முடியாத.
ஐயா ஐயா நம்ம எல்லாருமே இங்க அலுவலகத்துல வேலை பார்க்கிறோம், ஆண்கள் பெண்கள் அப்படின்ட்டு. நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியா இல்லைன்னு வைங்களேன், அந்த வேலையை சரியா செஞ்சு முடிக்க முடியுமா? முடியாதுங்க. ஆனா அவ்வளவு ஏங்க, என் வீட்டுல என் மனைவி இருக்கிறாங்க, இந்த இங்கதான் இருக்கிறாங்க. மனைவி மட்டும் நிம்மதியா இல்லைன்னு வைங்களேன், ஹாப்பியா இல்லைன்னு வைங்களேன், நான் வீட்டுக்குள்ள போகும்போது கிச்சனை எட்டி பார்த்தா பூரிக்கட்டை பறக்கும், ஹாலுக்கு போனா டிவி ரிமோட் பறக்கும்.
ஏங்க அவங்கள பார்த்தா அப்படி தெரியல, கலர்ஃபுல்லா இருக்கிறாங்க அவங்க.
அதுக்கு அடுத்த பாயிண்ட் இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க,
ஆனா அதே வந்து என் மனைவி நிம்மதியா இருக்கிறாங்கன்னு வைங்க, ஐ மீன் ஹாப்பியா இருக்கிறாங்கன்னு வைங்க,
எப்படி ஹாப்பி வரும் துட்டு இல்லாம?
சார் துட்டு மட்டுமே இல்லைன்றதை நான் நிரூபிக்கிறேன் சார். எங்க அணியே நாங்க அதை தான் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆஹ் சரி, பார்த்தேன் சம்பளத்தை வாங்கி இந்த மாசம் எங்கள்ட்ட கொடுத்துடணும்.
அப்போ என் மனைவி நிம்மதியா இருந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளாம் கேள்விப்படுவோம்ல சொர்க்கம் சொர்க்கம்னு. அதை யாரையா போய் பார்த்தது மேல உலகத்துல?
ஆஹ் கரெக்ட்.
இங்கேயே பார்க்கலாம். வீட்டுக்குள்ள போனாலே வரவேற்கிறதுல இருந்து அன்றைய பொழுது போறதே தெரியாது.
நீங்க சம்பளத்தை மட்டும் கொடுக்காம இருந்துட்டு பாருங்க, வரவேற்பு எப்படி கிடைக்கும்.
ஐயா அதையும் செஞ்சு பார்ப்போம். ஐயா, இந்த நிதியை தேடி போற எல்லாருமே ஒரு காலகட்டத்துல நிதியை சம்பாதிச்சுவாங்க. அதுக்கப்புறமா நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அட போங்க தம்பி, காசு பணம் எல்லாம் சம்பாதிச்சுட்டேன், உடம்ப ஒழுங்கா கவனிக்கல, சரியா தூங்கல, மனைவி மக்களை கவனிக்கல, நண்பர்கள் கூட நேரம் செலவழிக்கல, இப்படித்தான் சொல்றாங்களே தவிர ஆகா ஓகோன்னு நிம்மதியா இருந்தேன்னு சொல்றதே இல்லைங்க ஐயா. ஆக நம்ம எப்போ மனிதனுக்கு வாழ்க்கையில வந்து நிம்மதி அப்படின்றது மிக மிக அவசியம். அது ஒரு பேசிக் நீடு. நம்ம எல்லாம் என்ன பிறக்கும் போது எதையா கொண்டு வந்தோமா, இல்ல போகும்போதுதான் எதையா கொண்டு போறோமா? அப்படியே வந்தோம், நல்லபடியா நிம்மதியா வாழ்வோம், போய்கிட்டே இருப்போம், என்ன பிரச்சனைன்றோம் இல்லையா?
அருமையா நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். பிறக்கும் போது என்னத்தை கொண்டு வந்தா ஒண்ணும் இல்லை இல்லையா? நிர்வாணமாக பிறந்தோம், நிர்வாணமாக போக போறோம். அதான் உண்மை. பிறக்கும் போது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் போது கொடு போவதில்லை. இடை நடுவே குறிக்கும் இச்செல்வம் சிவன் கொடுத்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன் இறைவா கட்சி ஏகமேன் பாடார். இறக்கும் போது நீ ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போதோ ஒண்ணும் கொண்டு போக போவதில்லை. ஆனா இடையில இந்த கிடைக்கு பாத்தீங்களா காசு, இது யாருக்கு தெரியுமா? கஷ்டப்படக்கூடிய ஜென்மங்களுக்கு உயிர்களுக்கு கொடுத்து உதவாமல் குலாமரேங்கிற குலாமர என்ன இருக்கு தெரியுமா? பப்ளிக் அந்த சொல்ல முடியாது, அதனால நாசுக்கா சொல்றேன். அறிவு கெட்டவங்கன்னு பேசுறாரு. இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன். கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்காம நீ அந்த பணம் உனக்காக கொடுக்கப்பட்டதல்ல, கஷ்டப்படுறவங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பணம். அதை கொடுக்காம சாகக்கூடியவர்களை பார்த்து அறிவற்றவர்களே என்று பேசுறார். அதான் சொல்றாரு, பிறக்கும் போது கொடு வந்தது இல்லை. தொடரட்டும்.
நாம எல்லாரும் அடிக்கடி செய்தித்தாள்ல படிச்சிருப்போம், கார்பரேட் கம்பெனில கை நிறைய சம்பளம் வாங்குறவரு அவர் மனசுக்கு பிடிச்ச இயற்கை விவசாயம், பண்ணை விவசாயம், இல்ல சுயதொழில் செய்யறாருன்னு படிச்சிருப்போம் இல்லையா? அவர் ஏன் அப்படி பண்றாரு? அவர் அங்க காசு நிறைய சம்பாதிக்கலையா? ஏன் அவர் அப்படி பண்றாருன்னா அவருக்கு இதுல நிம்மதி கிடைச்சிருக்குங்க, ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குது
கரெக்டுங்க. அந்த பயிரிடுறதுக்கு காசு வேணுமே,
ஐயா. அது அதுக்காக அவர் வந்து நிதி நிதினு ஓட மாட்டாரு பாருங்க.
ஓட மாட்டாரு. விதை உரமா வாங்குறதுக்கு வேணுமா காசு?
அதுக்கு நான் அடுத்து பின்னாடி வர்றேங்க ஐயா, நிதியை பத்தியே நானும் பேசுவேன்.
ஆஹ் எங்க அடுத்த வருஷம் பணி பண்ணலையா?
இல்ல அடுத்த வகையில பேச போறேன் பாருங்க, அதுதான் வருதுங்கய்யா ஆன் the வே. அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடலாம்னு சொன்னாங்க, தப்பு இல்லைங்க. ஆனா அலையக்கூடாது. ஏன்னா தேடுதல் வேறு, அலைதல் வேறு, புரியுதுங்களா? ஏங்க நாங்க ஒண்ணும் நிம்மதி நிதியே சம்பாதிக்க வேணாம்னு சொல்லலைங்க, சம்பாதிங்க. ஆனா நிதியை தேடி நிம்மதியை இழந்துடாதுங்கன்னு தான் சொல்றோம். அதாவது பாத்தீங்கன்னா நிம்மதின்ற வில்லு இருந்தாதான் நிதின்ற அம்பையே நீங்க பயன்படுத்த முடியும்.
பாருங்க, ரைமிங்கா பேசுறாரு.
சும்மா இல்லைங்க.
ஐயா, வாழ்க்கைக்கு பணம் தேவைதாங்க. ஆனா பணம் மட்டுமே தேவையானா இல்லைன்னு சொல்லுவேன். அதுக்கான ஓட்டமும் தேவைதான். ஏன்னா பணமின்றி இந்த உலகத்துல நம்ம வாழ முடியாது. ஆனா அதுக்கு ஒரு அளவு வேணும்ன்ற. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கால்ல கிடக்குற செருப்பு மாதிரி சின்னதா இருந்துச்சுன்னு வைங்களேன், கடிக்கும் காலம் அப்படியே. பெருசா இருந்துச்சுன்னா எடறி விடும். அது போலதான் நிதியும் குறைஞ்சிச்சுன்னா கொல்லும், கூடுதான் வெல்லும். புரியுதுங்களா?
எவ்வளவுதான் சம்பாத்தியம் பண்ணு சொல்றீங்க நீங்க? ஒரு அளவு வச்சிருக்கீங்களா?
ஆஹ் சொல்றேன் பாருங்கய்யா.
ஆஹ் இப்படி சொல்றேன் பாருங்க சொல்றேன் பாருங்க புடிச்சாங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அத ஒரு அதை நான் சொல்றேன் பாருங்களேன்.
அந்த பாருங்க திரும்ப உங்க பாடி லாங்குவேஜ் தான் தெரியும் தவிர தெரியும் பாயிண்ட் வர மாட்டேங்குது.
கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமான். இதைத்தான் ஏன் சொல்ல வந்தேன். கொஞ்சம் அப்படியே அப்படி
அப்படி எப்படி
அதெல்லாம் நீங்க எப்படியும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் எங்க சிரமங்கள். ஏன்னா துண்டு சீட்டை வச்சுதானே பேசிட்டு இருக்கிறோம்.
துண்டு சீட்டு இல்லாட்டி வேலையே நடக்காது எங்கேயும்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நம்ம எதிரணியில் உள்ள சகோதரர் நவீன் அவர்கள் சொன்னாங்க, உண்மை இன்னைக்கு வந்து காசு இருந்தா இமயமலை தேடி போலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது தப்புங்கய்யா. இப்படி ஒரு அருமையான தத்துவ பாடலை கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு என்னங்கய்யா குறை? நிதி இல்லையா? இல்ல அவருக்கு காசு இல்லையா? புகழ் இல்லையா? செல்வாக்கு இல்லையா? அந்தஸ்து இல்லையா? அவரே வருஷத்துல பாதி நாள் இமயமலை நோக்கி தானே போறாரு.
ஏன்னா அவர் சம்பாத்தியம் பண்ணி
காசை தேடி போறாங்க, நிம்மதியை தேடி போறாருங்க.
கரெக்ட், சம்பாத்தியம் பண்ணி முடிச்சுட்டாரு. இனிமே எங்க சம்பாத்தியம் பண்றது?
ஆனா அவருக்கு நிம்மதி இல்லையே.
ஆஹ் அவங்க சொன்னாரா நிம்மதி இல்லைன்னா?
ஆஹ் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தானங்க ஐயா ஊரை கூட்டி மீடியா முன்னாடி சொன்னாரு, நிம்மதியா இல்லைங்க அப்படின்னு. நான் சொல்லலைங்க, அவர் தாங்க சொன்னாரு.
இது ரஜினி தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஐயா, நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ், அதனால எனக்கு தமிழ் இலக்கியம் பற்றிலாம் அவ்வளவா தெரியாது. எனக்கு தெரிஞ்ச சினிமால இருந்து ஒரு பாடலை மேற்கோள் காட்டுறேன். இந்த ninety six the Rama life of Ram அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல கூட என் காலத்து கனவு கண்ணி த்ரீசா நடிச்சிருப்பாங்க. அவங்க இப்பவும் எனக்கு கனவு கண்ணிதான். எனக்கு மட்டுமா எல்லாருக்கும் என்ன அவங்க தான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு பாட்டு வரும் பாருங்களேன்.
எவ்வளவு இருந்தா உங்க மனைவியை வச்சுக்கிட்டே நீங்க இப்படி பேசுறீங்க.
அதுக்கு ஒரு தைரியம் வேணுங்கய்யா.
வேணும்.
ஏன்னா இத மாதிரி எத்தனை இதை நம்ம பார்த்திருக்கோம்,
ஆஹ் இன்னைக்கு இருக்கு மாவனா உள்ள வீட்டுல.
அதை பின்னாடி பார்த்துக்கோங்க ஐயா. ஐயா, அதுல ஒரு பாட்டு வரும். கரை வந்த பிறகு பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகு புரியுது உலகை. வாழ்க்கைக்கு எது முக்கியம் அப்படின்றது நரை வந்த பிறகுதாங்க புரியும். ஆனா அது கூட சரியா புரியாம நம்ம எதிரணியில இருக்கிறவங்க புரிஞ்சு புரியாத மாதிரி இருக்கிறாங்க ஐயா. அவங்கள நம்ம ஒண்ணுமே பண்ண வாழ்க்கைக்கு மட்டும் நிம்மதி இல்லைங்கய்யா. ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்த பின்னும் நிம்மதி தேவைப்படுது. அதனாலதான் ஒரு மனிதன் மறைந்த பின் ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று சொன்னார்கள். ரெஸ்ட் இன் பீஸ் என்று சொன்னார்களே தவிர ரெஸ்ட் இன் மணி என்று சொல்லவில்லை.
ஆக இன்றைய வாழ்க்கை பயணத்தில் நிம்மதி என்பது அதி நிம்மதி என்பது மிகவும் முக்கியம் என்று கூறி என்னுடைய கருத்தை நான் இங்கே அழுத்த திருத்தமாக பதிவு செய்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பு. அதாவது வருஷம் வருஷம் சிவபாலனுடைய அந்த இது வந்து அப்படியே டெவலப் ஆயிட்டே போகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படியே புள்ள குச்சி மாதிரி பேசினாரு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த அடுத்த வருஷத்துக்கு நடுவர் அவரை போட்டுருங்க, நான் அந்த பக்கம் போயிடுறேன். ஏன்னா அந்த மாதிரி பேசுறாரு. ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, ஒரு ஆன்மா நிம்மதி அடையனா கூட என் நான் அவர்கிட்ட இருந்தா தெரிஞ்சுக்கிறேன். ஆன்மா சாந்தி ஆன்மா சாந்தினா எனக்கும் தெரியல. எல்லாம் சொல்லி நினைக்கிறேன் ஆன்மா தானே செத்த பிறகு ஆன்மா சாந்தி அடையணும். எவன் ஒருவன் உயிரோட வாழும்போது நல்ல விஷயத்தை செஞ்சானோ அவன் ஆன்மா சாந்தி அடையும் நிம்மதியா, இல்லையா? அந்த அருமையான கருத்தை சொன்னாங்க. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா காசு காசுன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க. வாங்க, இப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு நிம்மதி தான் முக்கியம், எங்களுக்கு நிதிதான் முக்கியம் என்று நம்முடைய நான் என்ன நான் என்ன திருப்பி சொல்லல, எங்களுக்கு நிதிதான் முக்கியம் என்று நம்முடைய சகோதரி நாடறிந்த பேச்சாளர் திருமதி மகாலட்சுமி வேணுகோபால் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.